Welcome to RAPIDMINDS TAMIL channel. 420 ஆசிரியர்களுக்கான நியமன ஆணைகள் வழங்கப்படும்ன்றதை முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கிறிஸ்துமஸ் பெருவிழாவில் அறிவித்துள்ளார். ஸோ அது குறித்த செய்தியை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆசிரியர்களுக்கான அனைத்து தகவலும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்களில் ஆசிரியர்கள் தேர்வுக்குழுவில் அந்தந்த நிறுவனத்திலே ஆசிரியர்களை நியமிக்கும் வகையில் விதியில் திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் ஆசிரியர் தகுதி தேர்வில் உள்ள பிரச்சனைகள் தொடர்பாக தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கை வாபஸ் பெற்றுள்ளோம். ஸோ அதனால் 1439 ஆசிரியர்கள் சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்களில் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். புதிய விதிமுறைகள் அமல்படுத்துவதற்கு முன்பு நியமிக்கப்பட்ட 420 ஆசிரியர்களுக்கு கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு முன்பு நியமன ஆணை வழங்கப்படும்ன்றதை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்களில் ஸோ அந்தந்த கல்வி நிறுவனங்களை ஆசிரியர்களை நியமிக்கும் வகையில் புதிய திருத்தம் செய்யப்பட்டுள்ளதுன்றதான் இந்த செய்தியில் கொடுக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து நம்மளோட சேனலில் இணைந்திருங்க. ஆசிரியருக்கான அனைத்துக்கும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். Thank you, thanks for வாட்சிங்.